கச்சேரியில் வந்து டிசிசி மீட்டிங் வந்து அர்ச்சனா வந்து
விடுறேன்னு சொல்லியிருக்கு.
முழு பேர்.
ஓ, லைவ்ல முழு நான் இன்றைக்கு பார்த்தேன்னா சுயந்த ரிப்போர்ட் மட்டும் போட்டு கொண்டிருக்கார் லைவ். அப்படி ஒரு ஆள் உழைக்க விடையில அப்போ நான் திருப்பி காய்ச்சி நான் தலைவரோட தலைவர் சொன்னவர் அடுத்த முறை முழு பேரையும் உங்களை விடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதால் நீங்கள் அடுத்த முறை முழு பேரும் வந்து எடுக்கலாம். கேட்குறேன்டா கேளுங்க. முழு பார்த்துருப்பீங்க லைவ் எல்லாத்தையும். கேள்வி இருந்தால் கேளுங்க. கேட்க இருக்கா? நீ கேள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைய யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கில் உள்ள என்னென்ன விடயங்களை பற்றி கலந்துரையாடப்பட்டது?
ரைட், இதில் முக்கியமாக காய்ச்ச பெண் வளமையாக அப்படித்தானே சுகாதார தாங்களே ஒன்றை கிரியேட் பண்ணுவி நம்ம ஒரு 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 அஜெண்டாவை போட்டுட்டு அதை ப்ரெசென்ட் பண்ணுற வேலை தான் நடக்கிறது. அதில் சுகாதாரத்துக்கு இவ்வளோ காசு செலவழிச்சிருக்கணும், கல்விக்கு இவ்வளோ செலவழிச்சிருக்கணும்னு சொல்லினோம். அதில் நான் கேட்டேன், நான் மொத்தம் நூறு வீதத்தில் இந்த மூன்று மாதத்தில் மூன்று வீதம் தான் யூஸ் பண்ணிக்கிங்க கல்வி, சிலதுக்கு போடையில். அது சம்மந்தமாக கேள்விகள் கேட்டுனா தாங்கள் இப்போ ஜூன் ஜூலை மாதம் தாங்கள் அரவாசி காசு செலவழிச்சிருக்கணும்னு சொல்லினோம். அதை விட அதில் ஒருவர் சொன்னார், தான் ஏற்கனவே வந்த காசுகள் அவ்வளோத்தையும் தாங்கள் செலவழிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார். போன மூணு வருடங்களில் ஒன்றும் காசு திருப்பி அனுப்பிடலண்டு அவர்கிட்ட நான் அந்த ரிப்போர்ட்டில் கேட்டிருக்கேன். அதை விட கன விடயங்கள் கதைக்கப்பட்டது. இந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டிருக்குது. இப்போ அங்கே ஒரு வைத்தியர் வந்து ஒரு நோயாளியை தாக்கி அதுக்கு வழக்கு போடப்பட்டிருக்கு. அந்த பி ரிப்போர்ட் போடையில் அது கதைக்கப்பட்டிருக்குது. அதை விட முக்கியமான விடயங்கள் என்று சொல்கிறது வந்து எங்கள்ட இவ்வளோ அளவு பட்ஜெட்டில் வந்த காசில் இவ்வளவு பாவிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பாவிக்க போகிறீங்க. அடுத்து சில ப்ரொஜெக்டுகள் வந்து ஃபெயில் ஆகிட்டு, இப்போ உதாரணத்துக்கு குறியாட்டுவான்லேருந்து நயினாதீவுக்கு வந்து தண்ணி கொண்டு போக போயினோம்னா அந்த தண்ணி பைப்புகள் மிதக்குதாமட்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, தண்ணி போகல காற்று வருதாமட்டுலாம் கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கு. ஸோ அது சம்மந்தமாக அடுத்த டிசிசி மீட்டிங்கில் அந்த ப்ரொஜெக்டின் ரிப்போர்ட், அது என்ன ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட், ப்ரொஜெக்ட் முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் அந்த completion report, lesson learn report எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்த பிரேச அடுத்த வருஷ டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் வரலாம். ஒரு சுமூகமான மீட்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். இதில் எல்லா பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரே ஒரு நோக்கம் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை ஃபுல்லாக பாவிக்கணுன்றதான் எல்லா ஒரே ஒரு நோக்கம். ஸோ அது சம்பந்தமாக அடுத்தடுத்த மீட்டிங்கில் எல்லா இதுலேயும் அதில் ஒரு சில அரசாங்க உத்தியோகர் சொல்லிச்சினோம்டா இப்போ சும்மா பிளண்டாக கல்வித்துறையில் வந்து ஊழல் நடக்கணும் அப்படி சொல்லாமல் பேரோட சொல்லுங்கோண்டு பேரோட ரெண்டு பேர்ட்ட பேரை நான் ஆல்ரெடி சொன்ன உடனே ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஒரு வழக்க போட்டிருக்கணும், மான நஷ்ட வழக்கண்டு. அப்போ இந்த முறை அவன் பேரையும் சொல்லி சொல்லி விட்டுருக்கோம். மூன்றாவது ஒரு ஆளையும் சொல்லியிருக்கு. தெல்லிப்பளை வைத்தியசாலையில் வந்து இப்படி ஒரு முறைப்பாடு இருக்குன்னு இப்போ அவ மோடி போய் ஒரு வழக்கு கொண்டு போடுவான்னு நினைக்கிறேன். அதை ஃபேஸ் பண்ணுவோம். ஏனென்றால் பேரை சொல்லுங்கொண்டு கேட்பினா பேரை சொன்னால் உடனே ஓடி போய் வழக்க போடணும். அதாவது கள்ளரன்றாக்கள் வந்து ஓடி போய் வழக்க போட்டு அந்த கள்ளருக்குரிய இன்கொயரிஸை நடக்காமல் படுத்துகிற வேலை தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அது தவிர அந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இருக்கிற கேன்சர் யூனிட்டை வந்து கவர்மெண்ட்டிட்ட கொடுக்கட்டுமாமென்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டிருந்தவர். அதாவது வந்து மத்திய இதுக்குள்ளே கொண்டு வரணுமெண்டு. அதில் ஒரு இதில் ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒன்று இருக்குது. கஜேந்திரகுமார் அண்ணாக்கு அது விளங்காமத்தான் கதைச்சாரா அல்ல விளங்கி கொண்டு சப்போர்ட் பண்ணி கதைச்சாரா தெரியாது. இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்கிற அரச ஊழியர்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்குது. ஸோ தெல்லிப்பளை வைத்தியசாலை வந்து மாகாண சபைக்கு இருக்க வேண்டியது. அதை கொண்டே நாங்கள் மத்திய சபையிட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னால் கடைசியாக மாகாண சபைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலும் பிரியோசனமானதாக இருக்காது. அது தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கு. கஜேந்திரகுமார் அண்ணாவனுடைய கருத்தை நான் அவருக்கு விளங்கப்படுத்த சொல்லியிருக்கேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு. அவர் சொன்னார், ஓமம் நீங்கள் அந்த இன்கொயரியை வேறையாக பாருங்க, பட் இதே மினிஸ்ட்ரி கீழே கொண்டு வந்து அதுக்குரிய காசை கொஞ்சம் கூட்டுவோம்ண்டு. காசை கூட்டுறது நெல்லும், தெல்லிப்பளையில் இருக்கிற கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு காசை கூட்டி அதுக்கு நர்சிங் ஸ்டாஃபை கூட்டுறது நெல்லும். நினைக்கிறேன் கஜேந்திரகுமார் அண்ணாக்கா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல சில விஷயங்கள் தெரிய நினைக்கிறேன். நாங்கள் இது மத்திய சபையை கொண்டு வந்தோடனே இங்கே கார்டரை கூட்டில கார்டை ரிவிஷன் பண்ணுறதுக்கு மா மத்திய சபையை கொண்டு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் டைப் பிஏ டைப் ஏ ஆக்கணும், டைப் ஏ வந்து டிவிஷன் ஹாஸ்பிட்டல் ஆக்கணும். அப்படி தரம் உயர்த்துறதை வந்து நாங்கள் செய்கிறத நேஷனல் பிளானிங் டெவலப்மெண்ட் தான் அது செய்கிறது. அப்போ அண்ணாடே அதை யாரோ பிள்ளையாக சொல்லியிருக்கணும். அதை அவர் இன்றைக்கு கூட்டத்தில் முன்மொழிஞ்சவர். அது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு உரையாடல் ஒன்று போய் ஒரு சின்ன ஒரு விவாதங்கள் ஒன்று பார்த்து நான் அவருக்கு அதை வடிவாக சொல்லியிருக்கிறேன். அது இதுதான் பிரச்சனை என்று அவர் அதை ஏற்றுக்கொண்டவர். அதோட துறைசார் மேற்பார்வை குழு ஒன்று ஒன்று இருக்குது பாராளுமன்றத்தில், செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டி என்று சொல்வார்கள். அங்கே இந்த வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள், வைத்தியசாலையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாரையும் அங்கே நாங்கள் கூப்பிட்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் லைனில் கூ அடிச்சு கொண்டு வருவினோம் யாழ்தேவியில். அப்போ அதை பார்ப்போம். இப்போதைக்கு அதுதான் கதைக்கப்பட்டது. அதை விட வளமையாக வேண்டிய கதைகளெல்லாம் கதைக்கப்பட்டது. விவசாயத்துக்கு இவ்வளவு செலவழிக்கிறோம், இதை கட்டுறோம் அதை கட்டுறோம் என்று வளமையான இதுகள் தான். அடுத்த முறை தீர்மானம் செய்திருக்குது. முதல் காலமையில் ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி மட்டும் ஏதாவது மூன்று செக்டர்ஸ், கல்வி, சுகாதாரம், மற்றது விவசாயம் என்றால் அது மூன்று. பின்னேரம் போக்குவரத்து தொடர்பாக மற்றது அதுக்கு அது தொடர்பாக கதைக்கப்படும். நான் நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் ஜோதிச்சிருந்தேன் போறேன், மீடியா அலோ பண்ணிலேண்டா போறேன் டிசைட் பண்ணினேன். அப்புறம் இந்த விடிய காலமே கோர்ட்ஸுக்கு போயிட்டு திருப்பி வரைக்குள்ள தான் நான் பார்த்தேன் மீடியா அலோ பண்ணியிருக்கணும்னு ரெஜி தான் கால் பண்ணி சொன்னது. ரெஜி என்ன கால் பண்ணி சொன்னார், மீடியா அலோ பண்ணி. அது பிறகு தான் நான் வந்தேன். நான் மக்களுக்கு தெரியாமல் டிசி இங்கே மீட்டிங்கை வச்சு பிரியோசனம் இல்லை. கிளிநொச்சியில் பிளாக் பண்ணவர். ஆனால் அமைச்சர் சந்திரசேகர் அதை ஏற்றுக்கொண்டிருக்கார் என்றால் அப்படி பிளாக் பண்ண இயலாது. அது வந்து மக்களுடைய ரைட்ஸ், என்ன நடக்கிறன்ற பார்க்குறது வந்து மக்களுடைய ரைட்ஸ், அதை பிளாக் பண்ண இயலாது. பிறகு கடைசி நேரங்களில் நான் பார்த்தேன்னா ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து லைவ் போட்டிருக்கணும். அப்போ மற்ற யூடியூபர்ஸ் வந்து அது பாதிக்கப்படினும். அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா இந்த யூடியூபர்ஸ் அலோவ் பண்ண கொண்டு அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஆகவே நீங்கள் அதை ஒரு நான் உங்களோட யூடியூபர் ரெஜிஸ்டர் பண்ணி ஏதாவது ஒரு வேலையை ஒன்றை பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன், லீகலைஸ் பண்ணுறதுக்கு. அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு ஐடென்டி கார்டோட போய் நிற்கிறதுக்குரிய வழி கொண்டு பார்க்கணும். நான் வந்து உங்களை எங்கண்ட எந்த அரசியல் கட்சிகளில் இருக்கிற மீடியாவே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஒரு ஐடென்டி கார்டு ஒன்று தாரேன். அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் எல்லா இடத்துலையுமே பஃப்ராண்டு போய் நிற்கலாம், அது நெல்லம். இல்லாது நீங்கள் இந்த மீடியாவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னா சரியான கஷ்டம். உங்களுக்கு இப்போ ஜேர்னலிசம் ஜேர்னல் அதுக்குள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னா சரியான கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த வீடியோ போடுறதுல ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு என்ன லாபம் வந்தால் அது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். அதை விட வேறு முக்கியமான விடயங்களோட கதைக்கப்பட்டதப்பு வேறு ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் கதைக்கப்பட்டது.
அந்த மாற்றுத்திறனாளி ஒரு ஆள் கேள்வி.
கதைச்ச நான் பார்த்தேன். நான் உண்மையாக வந்து அது ஒரு பெரிய ஒரு குறைபாடு எங்கள்ட சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை. மாற்றுத்திறனாளிகளை வந்து நாங்கள் பார்க்கிறதில்ல, அவருக்கு கதைக்கிறதுக்குரிய டைமும் கிடைக்கல. அவர் இன்றைக்கு வந்து இவ்வளவு கோபமாக கதைச்சதுக்குரிய காரணம் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அதுக்குரிய காரணம் அவையே நாங்கள் உதாசீனப்படுத்திக்கல, மனசுக்குள்ள இருந்து ஒரு கோபம் கொண்டு வரும், நாங்கள் கதைக்கணும் கேட்கணும் இல்லையாண்டு. அந்த செக்ஷன் வந்து நினைக்கிறேன் சமூக சேவை சேவை அந்த அமைச்சுக்களை வருமென்னு நினைக்கிறேன். அது தொடர்பாக ஏதாவது நாங்கள் அடுத்த முறை பாராளுமன்ற பட்ஜெட்டில் ஏதாவது அவைக்கு செய்து எடுக்கக்கூடிய இருக்கின்றா பார்ப்போம். அவை ஏற்கனவே ரெண்டு மூணு எம்பி மேர்ட்ட கதைச்சவையாம் ஒரு ஆக்ஷனும் எடுக்கலையாம். ஸ்ரீதரன் ஐயாவுடையும் கதைச்சாம், ஜி பொன்னம்பலம் அவர்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை கண்டாக்ட் பண்ண வழிகிட்டவையாம் சரி வரையிலையாம். என்னட்ட அவர்கள் ஏதாவது ஒரு முறைப்பாடு தந்திருந்தா நான் பாராளுமன்றத்தில் கதைச்சு டிசிசி மீட்டிங்கில் கதைச்சிருப்பேன். எனக்கு சொல்லல, கடைசியாக தான் நீங்கள் வாரது என்னட்ட வந்தால் சம்மந்தமாக கதைக்கிறது. வேறு
மாகாண சபை தேர்தல் எப்போ நடக்க முடியுது?
நான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் மாநசபை தேர்தல் ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்குள்ள அறிவிப்பினம். ஆனால் அது ஷுவர் இல்லை. ஏனென்றால் மாநசபை தேர்தலை நடத்துகிற அளவுக்கு வந்து நாட்டினுடைய பொருளாதார நிலைமை இல்லை. ஸோ ஆனால் அண்மையில் நான் பார்த்தேன்னா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்கள் ஒரு சிறப்பு பிரேரணை ஒன்றை போட்டிருக்கிறார், தனி தனிப்பட்ட பிரேரணை ஒன்றை கெசட் ஒன்றை போட்டிருக்கிறார். இதை வந்து நாங்கள் மாநசபை நடத்த வேண்டும் என்று. ஆனால் அதில் என்பிபி தானே ஓட் போடுறது. ஸோ நூற்றி ஐம்பத்தொம்பது பேரும் ஓட் பண்ணி மெஜாரிட்டி வின் பண்ணி பார்த்தா தான் மாநசபை நடக்கும். அண்மையில் ஜனாதிபதியோடு நடந்த மீட்டிங்லையும் இவர் கேட்டவர், நான் ஒரு தனி பிரேரணை ஒன்றை போடுறோம், நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க. கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்கள் வெண்டு வச்சிருக்கிறோம். வடக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கோட்டையை இழந்துட்டோம், யாழ்ப்பாணத்தை இழந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வடக்கு கொடுத்துட்டோம். அதால் தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். மீடியா உங்களுக்கு வரையிலாது, ஒரு விஷயம் நடக்க இல்லாது. ஆனால் அவை வந்து இப்போ ஒரு தங்களோட நிலைமையை விளங்கி கீழே வரினோம். ஏனென்றால் இப்போ அவை நான் அவைக்கு முதலே சொன்னேன், நான் என்பிபிக்கு சில விடயங்கள் நீங்கள் ஊழலை பிடிக்கிறேன்னு சொல்லி வந்த நீங்கள் நாங்கள் அந்த விஷயங்களை கதை கேட்க அக்செப்ட் பண்ணி அதை சப்போர்ட் பண்ணணுமா. ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனாக்கள் மற்றது எங்களுடைய பவனந்திராய சாராக்கள் தாங்களாகவே ரங்கி வரையினும் ரைட், அது அவன் அர்ச்சனா அவன் வந்து கதை கட்டும், கதைச்சா பிரச்சனை இல்லைன்ற ஒரு நியூட்ரல் பொசிஷனோடு அடிக்கணும். அவைக்கே பொறுத்த வரைக்கும் அங்கே அரச உத்தியோகத்தரோட வாக்கள் இல்லாமல் போயிருமன்ற ஒரு பயம் ஒன்று இருந்தது. எனக்கு அந்த வாக்கள் பிரச்சனை இல்லை, இருக்கிற அஞ்சு வருஷம் மட்டும் அதில் ஏதாவது ஒன்று செய்துட்டு போகணும்னு தான் நான் யோசிக்கிறேன். அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங் பிரயோசனமாக தான் நடக்கும்.
இந்த இடத்துல அதில் ஒரு பொதுமகன் ஒருத்தர் கதைக்கப்பட்ட விஷயம் என்னென்றால், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் ஒருங்கிணைப்பு குழு மீட்டிங். ஆனால் இதில் முற்கூட்டியே அஹ், தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கதைக்கப்படுகிறது.
ஓ என்னண்டா அப்போ இப்போ இப்படி தானே இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து கதைக்கிறேன்டா, பொதுமகன் கதைக்கிறேன்டா, ஒவ்வொருத்தரும் வந்து தன் எந்த லேனியன் போடுபடையில், ஏன் என்னுடைய வாசிய சாலை காசு வரையில, ஏன் எங்களுடைய ஏரியாவுக்கு தோட்டத்துக்கு தண்ணி வரையில என்று ஒவ்வொரு ஒரு ஆளை கதைச்சாப்பு கிட்டத்தட்ட இருநூற்றம்பது முந்நூறு பேர் ஒரு நாளைக்கு கதைப்பினோம்.
மக்களின் பிரச்சனை கதைக்கப்படுகிறது.
அதுக்காக தான் மக்களுடைய பிரதிநிதி ஒரு நாலு பேர் ஆறு பேர் இருந்தால் அவையிட்ட போய் கதைச்சா அதில் முக்கியத்துவங்களை கொடுத்து கதைப்போம். இப்போ என்னோட ஒரு விடயத்தை தந்து நான் அதை அரசியலுக்காண்டி கதைக்காம விட்டுட்டேன்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் போய் கொடுத்தா அவர் கதைப்பார். அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நானும் அந்த பிள்ளையை செய்யிட்டோம்டா ஸ்ரீதரன் ஐயா கதைப்பார். அல்லது வந்து அவர் இப்போ அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் அவரால் கதைப்பினோம். அதை விட்டு மக்கள் எல்லாரும் வந்திருந்து கொண்டு நாங்கள் கதைக்கிறதுபடி கேட்கணுமெண்டா ஒரு மீட்டிங் நடத்தல. அது ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு ஒரு ஒரு முறை ஒழுங்கு முறைமையோண்டு இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி மக்கள் பிரதிநிதிகள் இருக்கைக்குள்ள அது எங்கள்கிட்ட அதுகளை சொல்கிறது தான் நல்லம்.
தனிப்பட்ட ரீதியாக அப்படி அணுகல ஒரு அரசு அதிகாரிகளும் அதை கதையை கேட்க மாட்டினோம். அதை அது நடக்காது. இப்போ எங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி நாங்கள் சொல்கிறத அவ கேட்கலைன்னா நாங்கள் அதை பாராளுமன்றத்தில் கதைப்போம். சாதாரணமாக ஒரு ஆள் வந்திருந்தோம் இந்த மீட்டிங்கில் கத்துறதால ஏதாவது நடக்குமோ? அப்போ அதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்ளணும். பிரச்சனை இருந்தால் எங்களுடைய எந்த ஃபோன் நம்பருக்கோ அல்லது ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அணுகி அதை கதைக்கிறதோணும். தனித்தனியாக மக்கள் போய் அப்படி கதைக்க இயலாது. மீட்டிங்கில் ஜனாதிபதியோட மீட்டிங் நடக்கிறேன்னு சொன்னால் ஆறாயிரம் ஜனம் இருக்குன்ற ஆறாயிரம் ஜனம் ஆறாயிரம் கோரிக்கையை வச்சா ஜனாதிபதியாக கேட்கல மோக்கு, அது ப்ராக்டிக்கல் இல்லை. அப்போ ஒரு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த பிர- பிரச்சனை மக்களோட போய் அணுகி ஒரு ஆஃபீஸ் ஒன்றை போட்டு அங்கே இருந்து மக்களுடைய பிரச்சனை அணுகி அந்த மீட்டிங்கில் கொண்டு வந்து கதைக்கணும். அதான் பிரச்சனை. சரிதானே? சரி, வேறு ஏதாவது இருக்கா அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு? இல்லை, அடுத்த முறை நீங்கள் வரலாம். அஹ் உள்ளுகளை எல்லாரும் வரக்கூடிய இருக்கு.